சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் எப்படி வச்சிருக்கிறான்னா அதுல சலிப்பே இருக்காது. இதை விட அது பெட்டரா இருக்குமே, அதை விட இது பெட்டர், இப்படிலாம் இருக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல ஒரு பட்டாடை கொண்டு வரப்படுகிறது. அப்ப நபி தோழர்கள்லாம் அதனுடைய அழகை பார்த்து, இந்த மென்மையை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். இவ்வளவு சாஃப்டான பட்டா, இவ்வளவு அழகான துணியா என்று ஆச்சரியப்படுகிறார்கள். அப்ப பெருமனார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, லம் மனாதியிலு சாதுபுன் முஆதின் ஃபில் ஜன்னதி அஃதல மின் ஹாதா. சாதுபுன் முஆது ரலியல்லாஹு அவர்களுக்கு சொர்க்கத்துல ஒரு கை குட்டை, ஒரு கர்ச்சீப் வழங்கப்படும். அந்த கர்ச்சீப்பு இதை விட பிரமாதமா இருக்கும். நீங்க இந்த பட்டாடை, உயர்தரமான பட்டாடை, மெல்லிய பட்டாடை, பார்ப்பதற்கு கவர்ச்சியான ஒரு பட்டாடை, இதை பார்த்து இப்படி ஆச்சரியப்படுறீங்களே, விரும்புறீங்களே, சாதுபுன் முஆதுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு கைக்குட்டை, ஒரு சொர்க்கவாசிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கைக்குட்டை இதை விட அழகாக இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அங்க உள்ள கர்ச்சீப்பை பார்த்தா அவ்வளவு ஆடம்பரமா இருக்கும் என்று சொர்க்க வாழ்க்கையை பற்றி நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சொல்லி காட்டுகிறார்கள்.